Kuala Lumpur Jalan Masjid இந்தியாவில் நில அமிழ்வில் மூழ்கி மாயமான இந்திய மாதுவை தேடும் பணி நிறுத்தப்பட்டு விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையில் அறிக்கையை சமர்ப்பித்து தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, காவல்துறை, இண்டா வாட்டர் கன்சோர்டியம் மற்றும் நிபுணர்களிடமிருந்து கருத்துக்களை பெற்ற பிறகு இம்முடிவு எடுக்கப்பட்டதாக பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா தெரிவித்துள்ளார். தேடல் பகுதியில் வலுவான நீரோட்டம், மீட்பு பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியம் உட்பட பல்வேறு காரணிகளால் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடனும் இந்திய தூதருடனும் தொடர்பில் இருப்பதாகவும் இன்று சனிக்கிழமை ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்தியாவைச் சேர்ந்த 48 வயது விஜயலட்சுமி ஜலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியில் திடீரென ஏற்பட்ட நில அமிழ்வில் மூழ்கி மாயமானார். 8 மீட்டர் ஆழமான குழியில் விழுந்த அவரை தொடர்ந்து 9வது நாளாக பாதுகாப்பு படைகள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளை உள்ளடக்கிய சார் குழுவினர் தேடி வந்தனர். பாதிக்கப்பட்டவரை கண்டறிய ஜெட்டிங், ஃபிளஷிங் மற்றும் தளத்திலிருந்து தண்ணீரை வெளியேற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்தினர். இம்முயற்சி கைவிடப்பட்டுள்ளதில் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் கலக்கமடைந்துள்ளனர். காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, கோலாலம்பூர் நகராண்மை கழகம், சிவில் பாதுகாப்பு படை, இந்தா வாட்டர் கன்சோர்டியம், மலேசிய அணுசக்தி நிறுவனம் மற்றும் கனிம புவி அறிவியல் துறை உட்பட 115க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் இந்நடவடிக்கையில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு எந்திரம் தொடர்ந்து முடுக்கிவிடப்பட்டதோடு துணை பிரதமர் உட்பட அமைச்சர் பெருமக்கள், கோலாலம்பூர் மேயர், தேசிய போலீஸ் படை தலைவர் உட்பட அனைத்து தரப்பினரும் களத்தில் நின்று அயராது மேற்பார்வையிட்டனர். இருப்பினும் இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை என்பதால் தற்போது தேடும் பணி நிறுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் Malar TV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.